வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். ரிட்டையர் ஆன ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட பென்ஷனில் ரெக்கவரி பண்ண முடியுமா? இது சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க ஒரு கேஸில். அந்த கேஸ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் லேப் அசிஸ்டண்ட் ஒருத்தர் வேலை பார்த்துட்ருக்கார். அவருக்கு வந்து அந்த நிர்வாகம் பே ஃபிக்ஸ் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த பே ஃபிக்சேஷன் அடிப்படையில் வந்து அவருக்கு பே கிளைம் பண்ணி கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இதுக்கிடையில் அவருடைய ரிட்டையர்மெண்ட் டேட் வந்துடுது, ரிட்டையர் ஆயிடுறார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் கடைசியாக வாங்கின பேயின் அடிப்படையில் அவருக்கு வந்து பென்ஷன் அரைவ் பண்ணி பென்ஷனும் சேங்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கிடையில் அந்த யூனிவர்சிட்டிக்கு லோக்கல் ஃபண்ட் ஆடிட் போகிறாங்க. அந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டில் ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. என்ன பார்க்குறாங்கன்னா, அந்த லேப் அசிஸ்டண்ட்டுக்கு அந்த பே ஃபிக்சேஷன் பண்ணதில் ஒரு தப்பு நடந்து போச்சு. அவருக்கு வந்து கிடைக்க வேண்டிய பேவை காட்டிலும் கூடுதலான பேவை ஃபிக்ஸ் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க. ராங் ஃபிக்சேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ஆடிட் அப்ஜெக்ஷனில் என்ன எழுதுறாங்கன்னா, அந்த இண்டிவிஜுவல் லேப் அசிஸ்டண்ட்டுக்கு ராங் பே ஃபிக்சேஷன் நடந்திருக்கு, அவருக்கு வந்து எக்ஸஸ் அமௌண்ட்டு கிளைம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அதை வந்து ரெக்கவரி பண்ணணும் அப்படின்னு அப்ஜெக்ஷன் எழுதிட்டாங்க. இப்போ அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை பேஸ் பண்ணி அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அந்த ரிட்டையர் ஆன லேப் அசிஸ்டண்ட்டோட பென்ஷன்லேருந்து அந்த எக்ஸஸாக வாங்கி கொடுத்த அமௌண்ட்டை வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கான ரெக்கவரி ஆர்டர் ரிசீவ் பண்ணுறாங்க. சில அமௌண்ட்டும் வந்து அவருடைய பென்ஷன்லேருந்து ரெக்கவரி ஆகிட்டு இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்ட அந்த லேப் அசிஸ்டண்ட் என்ன பண்ணுறாரு, அந்த ரெக்கவரி ஆர்டரை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ரிட்டை ஃபைல் பண்ணுறாரு. இந்த மாதிரி எனக்கு வந்து ரெக்கவரி ஆர்டர் போட்டது தப்பு அப்படின்னு சொல்லி கேஸு ஃபைல் பண்ணுறாரு. இப்போ கோர்ட்டு வந்து அந்த கேஸை பெரூஸ் பண்ணி பார்க்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து ரிட்டையர் ஆகிட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த எம்ப்ளாயர் எம்ப்ளாயி அப்படிங்கிற கான்செப்டே அடிபட்டு போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த ரிட்டையர் ஆன கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட பென்ஷன்லேருந்து எந்த விதமான ரெக்கவரியும் பண்ணுறதுக்கு அந்த எம்ப்ளாயருக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாஃபை அப்பாயின்ட் பண்ணுறதுலேருந்து அவருக்கு பே ஃபிக்ஸ் பண்ணுறது வரைக்கும் சிண்டிகேட்டுக்கு தான் அதிகாரம் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை பேஸ் பண்ணி ரெக்கவரி ஆர்டர் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரார் அளவுலேயே அந்த ரெக்கவரி ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அது வந்து தவறு அப்படின்னு அந்த கோர்ட்டு சுட்டி காட்டுது. என்ன சொல்கிறாங்கன்னா, ரெஜிஸ்ட்ரார் வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி கிடையாது, அந்த ரிட்டையர் ஆன கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட பென்ஷன்லேருந்து அந்த எக்ஸஸாக வாங்கி கொடுத்த அமௌண்ட்டை ரெக்கவரி பண்ணுறதுக்கான ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுக்கான அதிகாரம் அந்த ரெஜிஸ்ட்ராருக்கு கிடையாது. சிண்டிகேட்டுக்கு தான் அந்த பவர் இருக்குது. அப்படி இருக்கும்போது சிண்டிகேட்டுக்குள்ள பவரை வந்து அந்த ரெஜிஸ்ட்ரார் வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் அந்த ரெக்கவரி ஆர்டர் போட்டது தவறு அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அந்த லேப் அசிஸ்டண்ட்டோட பென்ஷன்லேருந்து எவ்வளோ அமௌண்ட்டாக ரெக்கவரி பண்ணாங்களோ அந்த அமௌண்ட்டை அவருக்கு திருப்பி கொடுக்கணும், வித் இன்ட்ரெஸ்டோடு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் ரிட்டையர் ஆகி போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய பென்ஷன்லேருந்து எந்த விதமான ரெக்கவரியோ அல்லது பென்ஷனை நிறுத்தி வைக்கிறதோ அல்லது பென்ஷன்லேருந்து ஒரு பார்ட்டை நிறுத்தி வைக்கிறதோ, குறிப்பிட்ட ஒரு பீரியடுக்கு நிறுத்தி வைக்கிறதா இருந்தாலும் சரி அல்லது பர்மனண்ட்டாக நிறுத்தி வைக்கிறதா இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி யாருன்னு பார்க்கணும். பெரும்பாலும் வந்து கவர்மெண்ட்டாக இருக்கும் அல்லது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியாக இருக்கும். அதை பார்க்காம காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி இல்லாமல் ஆடிட்டில் அப்ஜெக்ஷன் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி இல்லாமல் வேறு யாராவது ரெக்கவரி ஆர்டர் போட்டாங்கன்னா செல்லாது. இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.